அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான அறிவிக்கையின்படி நாளை தமிழகத்தில் எந்தெந்த மாவட்டங்களுக்கு கனமழை மற்றும் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் எந்தெந்த மாவட்டங்களுக்கு புயல் எச்சரிக்கை விடப்பட்டிருக்காங்க கூடுதலாக பார்க்க போகிறோம். நம்மளோட சேனலுக்கு இப்போ வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. டியூட் திரைப்படம் திரையரங்கில் வெற்றிகரமாக மூன்றாவது நாள் பயணிக்கிறது. வங்கக்கடலில் உருவான புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில், அதாவது காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும் என்றும் நாளை 22/10/2025 காற்றழுத்த தாழ்வு பகுதி மண்டலமாக வலுவடைய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் ஏற்கனவே அறிவித்திருந்தது. தென்கிழக்கு மற்றும் அதனை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும் என்றும் தெரிந்திருந்தது. இது இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் தற்பொழுது காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளது. இது வடமேற்கு திசையில் நகர்ந்து மேலும் தீவிரமடைந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை மையம் தெரிவித்த நிலையில் நகர்ந்து மத்திய மேற்கு, அதாவது வங்கக்கடல் பகுதிகளில் அடுத்து வரக்கூடிய 36 மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு பகுதி மண்டலமாக நீடிக்க வாய்ப்புள்ளதாகவும் சொல்லியிருக்காங்க. இதன் காரணமாக தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் இன்று காலை முதலே பரவலாக மழை பெய்து வருகிறது. குறிப்பாக கடலோர மாவட்டங்களில் பரவலாக மழை பெய்து வரும் இந்த நிலையிலும் சென்னை உள்ளிட்ட கடலோர மாவட்டங்களிலும் டெல்டா மாவட்டங்களிலும், அதாவது பார்த்திங்கன்னா டெல்டா மாவட்டங்களிலும் காவிரி படுகை மாவட்டங்களிலும் மழை அதிகரிக்கான வாய்ப்பு உள்ளது. ஏற்கனவே ராமநாதபுரம், புதுக்கோட்டை, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், கடலூர் மாவட்டங்களில் இன்று மிக கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்த நிலையில் ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கை விடுத்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இது போன்ற வானிலை மற்றும் மழை பற்றிய கூடுதல் தகவலை உடனுக்குடன் துல்லியமாக தெரிஞ்சு கொள்ள நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.